ஐயா சீமான் முதல்வரே வணக்கம். பேருக்கு பின்னால் சாதியை சேர்த்தால் நல்லதாக இருக்கும் என்று எங்கள் நாடாளும் நாடார் பேரவையின் கருத்தாக இருந்தது. உங்களிடம் சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்பினோம். அதற்கு தாங்கள் கொடுத்த பதில்கள் படும் மோசமாக இருந்தது. எங்கள் பேரவையையும் எங்கள் சாதியையும் அவமானப்படுத்தும் விதத்தில் பேசியுள்ளீர்கள். உங்க ஆத்தாவை பெத்தவ முளைய தொங்க போட்டு வெளியே வரும்போது முளவரி கட்ட சொன்னான்னு சொன்னீங்கள, வேட்டியை முட்டுக்கு மேல கட்ட சொன்னான்னு சொன்னீங்கள, சக்கிலின கண்டா தீட்டு சாணனை பார்த்தாலே தீட்டுன்னு சொன்னான்னு சொன்னீங்கள, அப்படி யாரும் சொல்லல. நீ கட்டி விட்ட கதை இது. இது என்ன சாதி கொடுமையால? இது ஒரு தீண்டத்தகாதான வார்த்தைகள். அதற்காக தீண்டாமை ஒழிப்பு போராட்டங்கள் நடத்தி அந்த காலத்திலே இதை முறியடிச்சாச்சு. அந்த இக்கட்டான காலகட்டத்திலையும் நாடார்கள் யாரும் நான் நாடார் இல்லைன்னு சொல்லல. நாடார்கள் நாட்டை ஆண்டவர்கள். நாடார்கள் எங்கெங்க இருக்கிறார்களோ அந்தந்த இடங்களை இப்பொழுதும் ஆண்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். தீண்டாமைக்கும் சாதிக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஏன் அரசியல் பண்றீங்க நீங்க? அல்லது தெரிஞ்சு தெரியாத போல மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்களா? நாங்கள் எங்கள் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகளை, எங்கள் கலாச்சாரத்தை பேருக்கு பின்னால் போடுவதில் என்ன தவறு? அதற்காக இந்த தவறுதலான வார்த்தைகளை பேசுவதற்கு என்ன அவசியம் இருக்கிறது? சாதிக்கும் தீண்டாமைக்கும் வித்தியாசம் தெரியாமல் ஏன் அரசியல் பண்றிய? சாதினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? புரிஞ்சுக்கோங்க. சாதி என்பது அந்தந்த சாதியினரின் பாட்டன் முப்பாட்டன் ரத்தம் சம்பந்தப்பட்ட உறவுகள். சாதி என்பதில் அந்தந்த சாதியினரின் கலாச்சாரமும் அடங்கியுள்ளது. ஒரு சாதியினரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அனைவருமே உறவினர்களாகவே தான் இருப்பார்கள்.
பெண் கொடுக்கல் வாங்கலுக்கு எல்லா சாதியினருக்குமே பேருக்கு பின்னால் சாதியை சேர்ப்பது பெரும் உதவியாக இருக்கிறது. தாய் தகப்பனுக்கு துரோகம் செய்து தன் சாதிக்கும் துரோகம் செய்து கலப்பு திருமணம் செய்தவர்களையும் கலப்புக்கு பிறந்த சண்டாளர்களையும் இதில் எளிதில் கண்டுகொள்ளலாம். தீண்டாமை என்றால் ஒரு மனிதன் தன்னைப் போல உள்ள சக மனிதனை தாழ்வாக பேசினால் தீண்டாமை குற்றமாகும். ஒரு மனிதன் தன்னைப் போல சக மனிதனை சாதி சொல்லி திட்டினாலும் தீண்டாமை குற்றமாகும். இதில் குற்றம் புரிந்த மனிதர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்தான். சாதி குற்றமற்றது. சாதியை ஒழிக்க வேண்டிய அவசியம் என்ன? சாதி மீது குற்றம் சுமத்த வேண்டிய அவசியம் என்ன? சாதி இழிவானது. தொட்டால் தீட்டென்றான், பார்த்தா தீட்டென்றான். நீதான் கிறிஸ்தவத்துக்கு போனேன்னு சொன்னீங்க. கிறிஸ்தவத்துல தீண்டாமை என்றும் கொடுமை இல்லை. அதனால் சிலர் கிறிஸ்தவத்துக்கு மாறினார்கள். கிறிஸ்தவத்தில் சாதி இல்லை என்று எந்த கியான பயல் சொன்னான் உங்களுக்கு? இயேசு கிறிஸ்து யூத ஜாதியை சேர்ந்தவர். அவர் முதலில் தன் மக்களாகிய இஸ்ரேல் மக்களை, இஸ்ரேல் ஜாதியினரை ரட்சிக்க வந்தேன் என்று வேத புத்தகத்தில் தெல்ல தெளிவாக கூறியிருக்கிறார். வேத புத்தகமும் அவரவர் சாதிகளில் தான் பெண் கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளது. மொழி இனத்துக்குள் தான் சாதி இருக்குது. நேரு தமிழ் பேசினா நாடார்னு கேட்க மாட்டான், தமிழ் பேசினா தேவராணி கேட்க மாட்டான், தமிழ் பேசினா வன்னியராணி கேட்க மாட்டான், தமிழ் பேசினா தமிழரானு தான் கேட்பான் நேரு. அப்ப ஏண்டா தமிழ் பேசுற கருணாநிதியையும் தமிழ் பேசுற எம்ஜிஆரையும் தமிழ் பேசுற ஜெயலலிதாவையும் தமிழ் பேசுற விஜயகாந்தையும் வந்தேரின்னு சொல்ற? அவங்க கூட போய் கூட்டு குடும்பம் நடத்த வேண்டியதானே? கேட்கிறவன் கேனவனா இருந்தா எரும மாடும் ஏரோப்ளேன் ஓட்டுமா? தமிழனை நீ கேனேன்னு நினைச்சுக்கிட்டு கேனேன்னு ஆக்கிக்கிட்டு இருக்க. ஒரு குழந்தை பிறந்து விட்டா உடனே அப்பா பெயரு, அம்மா பெயரு, சாதி பெயரு எழுதி பிறப்பு சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கிறாங்க. ஒரு குழந்தை பிறந்து பள்ளியில் சேர்க்கும் போது முதலில் சாதியை தான் கேட்கறாங்க. நீ தமிழனான்னு கேட்க மாட்டாங்க, உன் சாதி என்னடான்னு தான் கேட்பாங்க.
ஒரு குழந்தை பிறந்த உடனே இது பாண்டித்தேவர் குழந்தை, இது முத்து கவுண்டர் குழந்தை, இது சீமான் சண்டாளர் குழந்தை, இது சிவநாடார் குழந்தைன்னு தான் சொல்லுவாங்க. இது தமிழர் குழந்தை, இது தமிழருக்கு பிறந்த குழந்தைன்னு எந்த கியான பயலுன்னு சொல்ல மாட்டான் லூச. இதே இது தமிழ்நாட்டை விட்டு வெளியே ஆந்திராவிலேயோ கர்நாடகாவிலேயோ மகாராஷ்டிராவிலேயோ தமிழர்கள் இருந்தா அங்க இது தமிழர் குழந்தை அப்படின்னு சொல்லுவாங்கடா. தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இது தமிழன் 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 சொல்லிட்டு உன்னைய மாதிரி முட்டாள தாண்டா இருப்பான். தமிழ்நாட்டில் தமிழன் தாண்டா இருப்பான். கருணாநிதியையும் ஜெயலலிதாவையும் விஜயகாந்தையும் வந்தேரி நீ சொல்றல்ல, எப்படி சொல்ற? அவங்க பூரியத்தை பார்த்தானே சொல்ற நீ. அவங்க அதுக்கு மாத்திரம் அவங்க பூரியத்தை பார்த்தல. ஒரு தாய் தகப்ப தன் பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது பூரியத்தை பாப்பானா பார்க்க மாட்டானா? யோசித்து பாருடா. அப்ப பூரியம் வேணுமா வேண்டாமா? உனக்கு ஒரு நீதி, மற்றவனுக்கு ஒரு நீதியாடா? உங்க கட்சிக்காரர் ஒருவர் பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஒரு குறிப்பிட்ட சாதியினருக்கு உயிர் போகும் ஆபத்தான நிலையில் ரத்தம் தேவைப்பட்டால் ஒரு தாழ்த்தப்பட்டவர் வந்து ரத்தம் தருகிறேன் என்று கூறும்போது அவர் பெற்றுக்கொள்வாராம். அவர் தாழ்த்தப்பட்டவரின் ரத்தம் வேண்டாம் என்று சொல்ல மாட்டாராம். ஆனால் அவர் உயிர் பிழைத்து குணமாகின பின்பு இந்த ரத்தம் கொடுத்தவர் போய் எனக்கு பெண் கொடு என்று கேட்டால் பெண் கொடுக்க மாட்டாராம். அடா மானங்கெட்டவன, அடா பெண்ணுக்காக யாடா நீ ரத்தம் கொடுத்த? அப்போ ஒரு குறிக்கோளோட தான் நீங்க கட்சி நடத்துறீங்களாடா? உங்க சாதியில பொண்ணே இல்லையாடா? உங்க சாதியில பூவே இல்லையாடா? உங்க சாதியில உள்ள பூக்கள் எல்லாம் அழுகி விட்டதா? உங்கள் சாதியில உள்ள பூக்கள் எல்லாம் அழிந்து விட்டதா?
ஒருவருக்கு ரத்தம் தேவைப்பட்டால் ஒரு தாழ்த்தப்பட்டவனாக இருந்தாலும் சரி, உயர்த்தப்பட்டவனாக இருந்தாலும் சரி, ரத்தம் தேவைப்பட்டவரை விட தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, உயர்த்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, அவர் சாதியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, ரத்தத்தை கொடுத்துவிட்டு அவரிடம் போய் எனக்கு பொண்ணு கொடு என்றால் அவன் செருப்ப கலத்தி நாலு சாத்து சாத்துவான். டேய், முதல்ல நீ சொல்லியிருந்தன்னா நான் ஒரு ரத்தத்தை வாங்கியிருக்க மாட்டேன்டா. முதல்ல நீ சொல்லியிருந்தனா ஒரு ரத்தத்தை வாங்கியிருக்க மாட்டேன்டா, என் உயிரை விட்டுருப்பேன்டாமா. ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு தாய் தகப்பன் தன் பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதற்கு ஒரு ஆண்மகனின் படிப்பையும் தகுதியையும் சாதியையும் பார்க்கிறார்கள். அதை பார்த்துதான் திருமணம் செய்து வைப்பார்கள். நீ என்னடான்னா உன் கட்சிக்காரனும் நீனும் ஆபத்து காலத்துல உதவிட்டு பொண்ணு தானே கேட்கிற, ரத்தத்தை கொடுத்துட்டு பொண்ணை தானே கேட்கிற. உன் கூட இருக்கான் பாரு ஒருத்தன், நீ நல்லதா இருந்த, அவன் கூட சேர்ந்தா நீ கெட்டு போயிட்ட. இன்னொரு வெறி பிடித்த ஜாதி வெறி பிடித்த அரசியல்வாதி கூட தானே சேர்ந்திருக்க. அவன் என்ன பண்றான் தெரியுமா? காதல் வலையில சிக்க வச்சு ஒரு குடும்பத்தை சீரழித்து பொண்ணை கொண்டு வாங்க. அடா கூட்டு வாடா, நான் இருக்கேங்க. நீ என்ன கொஞ்சம் வித்தியாசம், ஆபத்து காலத்துல உதவி அவனுக்கு ரத்தத்தை கொடுத்து பொண்ணு கேட்கிற. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அவங்களுக்கு. சொந்த வீட்டுக்காரனுக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டுக்காரனுக்கு 1000 வீடுகள். அந்த கணத்தில் பேருக்கு பின்னால் சாதியை சேர்த்தால் ஒரு சாதி பெண், பேருக்கு பின்னால் நாம் தமிழர் என்று சேர்த்துக் கொண்டால் பல சாதி பெண்களை அடையலாம் என்ற நோக்கத்தில் தான் நாம் தமிழர் என்று பேருக்கு பின்னால் போட சொல்கிறீர்களா?
பெண்கள் தான் உங்களுக்கு நோக்கமா? பெண்கள் தான் உங்களுக்கு குறிக்கோளா? பெண்கள் தான் உங்களுக்கு பலிகடாவா? இந்த நோக்கத்தில் தான் தாங்கள் கட்சியை ஆரம்பித்திருக்கிறீர்களா? இன்னும் ஒரு நடிகர் கூறுகிறார், அவரு கையை வெட்டினாலும் சோப்பு ரத்தம் தான் வருதான், இன்னொரு ஜாதிகாரனை வெட்டினாலும் சோப்பு ரத்தம் தான் வருதான், ஆனா பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அட கேனப்பயல, ரத்தம் ஒரே கலர்ல இருந்தா உன்னை பொண்ணு கொடுத்துருவானடா. அப்படி பார்த்தா ஆட்டை வெட்டினாலும் சோப்பு ரத்தம் வருது, மாட்டை வெட்டினாலும் சோப்பு ரத்தம் வருது, பன்னியை வெட்டினாலும் சோப்பு ரத்தம் வருது. ஒண்ணு பண்ண, நீ போய் ஆட்டுக்கூடையும் மாட்டுக்கூடையும் பன்னி கூடையும் குடும்பம் நடத்துடா, அப்பதான் உனக்கு சாதினா என்னன்னு தெரியும்டா. பெயருக்கு பின்னால் நாம் தமிழர் என்று சேர்த்து விட்டால் தமிழ்நாட்டுக்கு முதல்வர் ஆகிவிடலாம் என்று கனவு கொண்டு இருக்கிறதா? அல்லது தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்களை ஒன்று சேர்க்க கனவு கொண்டிருக்கிறீர்களா? அவரவர் சாதியில் பெண் கொள்ள வேண்டும் என்று அந்தந்த சாதி தலைவர்கள் அந்தந்த சாதியினருக்கு சொன்னாலே போதும், தலைவர்கள் தமிழர்கள் அனைவரும் ஒன்றா ஒற்றுமையுடன் இருப்பார்கள். உங்க சாதியில எத்தனை அமைச்சர்னு கேட்டீரவே, இதுக்குதான் நாங்க பேருக்கு பின்னால சாதியை போடணும்னாமா? பதவிக்கு ஆசைப்பட்டோ அரசியல் லாபத்திற்காகவோ பேருக்கு பின்னால் சாதியை சேர்க்கவில்லை. எங்க சாதிக்காரங்க அமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டதும் இல்லை. எங்க ஐயா காமராஜர் ஆட்சியின் போது எங்கள் சாதிக்காரரை தூக்கி அனைத்து அமைச்சர் பதவியிலும் வைக்கவில்லை.
எங்க சாதிக்காரர்கள் எவரும் நாட்டை கொள்ளடிப்பதற்காக அரசியலுக்கு வரவில்லை. காமராஜர் போல ஆட்சி நடத்துவதற்கு இனி ஒருவரும் பிறக்கவும் இல்லை, பிறந்ததும் இல்லை. கேட்டா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுடா, இல்லைன்னா பொத்திக்கிட்டு இரு. நீ எல்லாம் ஒரு தலைவர், உன் கூடயும் ஒரு கூட்டம். சி.